Welcome to Spiced Up with Vishnu. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பனீர் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு முதல்ல அரை கப் அளவு பன்னீரை மீடியம் சைஸ் க்யூப்ஸாக நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப பெருசாக போட்டால் நல்லா இருக்காது, நச்சக் நச்சக்குன்னு இருக்குங்கிறதுனால மீடியம் சைஸ் க்யூபே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம் பன்னீரை. எதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பன்னீரை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போங்க. அப்படி போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அந்த பன்னீர் பேனில் ஒட்டுறதுக்கும் அதே மாதிரி கட் பண்ண எட்ஜஸ் எல்லாமே திரி திரியாக பிரிஞ்சு வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கலந்து வச்சுட்டு பொரிச்சோம் அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஒட்டாமல் அதே மாதிரி திரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பன்னீர் துண்டுகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பன்னீர் துண்டுகள் சுத்தமாக பேனில் ஒட்டவே கிடையாது. அதே மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எண்ணெய் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஓரமாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பன்னீரை நம்ம பொரிக்காமல் கூட சேர்த்தலாம். ஆனால் இந்த மாதிரி பொரித்து சேர்த்தும் போது நம்ம புலாவ் சாப்பிடும்போது லைட்டாக ஒரு ஒரு வாய் மொறு மொறுன்னு பன்னீர் வர்றது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பொரித்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயும் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் பட்டை, 2லேருந்து 3 பிரியாணி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, 6 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், மீடியம் துண்டளவு ஒரு ஜாவத்திரியும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு மணம் வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8 பச்சை மிளகாயை 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் புலாவை பொறுத்தளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த மசாலாஸும் ஆட் பண்ண மாட்டோங்க. முதல்ல நம்ம சேர்த்த பட்டை வகைகளும் இந்த பச்சை மிளகாயும் தான் மெயின் ஃப்ளேவரே. அதனால தான் 6லேருந்து 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு பச்சை மிளகாயினுடைய மணம் வந்ததுக்கப்புறமா 7லேருந்து 8 பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு அது கூடவே 1.5 இன்ச் அளவு இஞ்சி, 1/4லேருந்து அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், அதுக்கப்புறமா ஒரு 10 முந்திரி பருப்பையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீள்வாக்கில் அரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எப்போவுமே பிரியாணியாக இருந்தாலும் சரி புலாவாக இருந்தாலும் சரி அதுக்கு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்தாமல் இந்த மாதிரி நீள்வாக்கில் அரிஞ்சு சேர்த்தும் போது அதனுடைய சுவை நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அதையும் நான் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டு உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசி 1 கப் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அதை அப்படியே பூ போல் கிளறி விட்டதுக்கு அப்புறமா 1.5 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து தண்ணீர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் பாஸ்மதி அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி, இதுதான் ரேஷியோ. மறுபடியும் அதை லைட்டாக கலந்து விட்டுட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு கொதி வந்ததும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு கால் இல்லைனா அரை குடைமிளகாயை சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க பன்னீர் துண்டுகளும் சேர்த்துட்டு கால் கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் அரை கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் குடைமிளகாயை ஃபஸ்ட்டே சேர்க்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டே சேர்க்கும்போது அது நல்லா வதங்கி பார்த்தீங்கன்னா கரைஞ்சி சொத சொதன்னு ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் லாஸ்ட்டில் சேர்த்துக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மொறு மொறுன்னு க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம 2 விசில் விட்டு எடுத்தோம் அப்படிங்கிறப்ப சூப்பரான பன்னீர் புலாவ் ரெடி. வீடே மணமணக்க தயாராயிரும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.